ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் eranya.
நான் ஸ்ருதி.
தொடர்ந்து பெண்கள் மீதியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், புகார்கள் வந்து அதிகரித்த வண்ணமா இருந்துட்டு இருக்கு. மிக சமீபத்துல கொல்கத்தால பெண் டாக்டர் வந்து பாலியல் ரீதியான டார்ச்சருக்கு உள்ளாக்கப்பட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, கிருஷ்ணகிரியில என்சிசி கேம்ப் அப்படிங்கிற பேர்ல போலியான ஒரு கேம்ப் உருவாக்கி அதுல மாணவிகளுக்கு வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை கொடுத்ததாகவும் கேள்விப்பட்டோம். அது மட்டும் இல்ல, இப்போ பாப்பநாடு அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு பெண் வங்கிக்கு போயிட்டு வரும்போது ஆறு நபர்களால பாலியல் ரீதியான வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு காவல்துறை மற்றும் மருத்துவர்களால மிக அலட்சிய போக்கோட நடத்தப்பட்டிருக்காங்க. அதையும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி தினம் தினம் பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுறதும் கொலை செய்யப்படுறதும் நடந்துட்டு தான் இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு ஸ்ருதியோட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்கள் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறதுங்கிறது ரொம்ப வாடிக்கையான ஒரு விஷயமாவும் எளிமையா கடந்து போற ஒரு விஷயமாவும் இந்த சமூகத்துல வந்து இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க ஸ்ருதி?
ரெண்டு விதமா நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இவ்வளோ நாளாக அது இல்லவே இல்லையா, ரொம்ப வருஷங்களா நம்ம நாடு இருக்கு, சுதந்திரப்பட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், எங்கேயுமே இல்லவே இல்லையா, நடக்கவே இல்லையா, எந்த நா எந்த ஊர்லேயும் நடக்கலையா, இல்லை இப்போ சடனாக இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கான்றது ஒன்று. இன்னொன்று வந்து இல்லை இல்லை ரொம்ப வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு, இப்போதான் பெண்கள் வந்து அதை பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது இன்னொரு. இதில் வந்து என்னன்னா ரொம்ப வருஷமா நடந்துகிட்டே இருக்கு. அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அது வந்து ஹராஸ்மெண்ட் ரேப்பாக மாறுறது, Rape வந்து அடுத்து ஆசிட் அட்டாக்காவோ இல்லை Rape பண்ணவங்களை கொலை பண்ணுறது, கொலை பண்ணவங்களை எரிக்கிறதுன்ற வரைக்கும் இது வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஒரு ஹராஸ்மெண்ட் தொடங்கி சின்ன குழந்தையிலேருந்து தொடங்கி வயசானவங்க வரைக்கும் நம்ம Rape கேசஸ் பார்த்துட்டோம். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ நடக்கலை, ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு. எங்கள் அம்மாவுக்கு நடந்திருக்கு, எங்கள் பாட்டிக்கு நடந்திருக்கு, உங்கள் அம்மா உங்கள் பாட்டிக்கு நடந்திருக்கு. என்னன்னா அவங்க வந்து அதை சாதாரணமாக கடந்து போய் இதுதான் வாழ்க்கை என்று சரி ஓகே இதுதான் வாழ்க்கைப்பா எல்லாருக்கும் நடக்கும்பா அப்படின்னு அதை கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பெண்கள் வந்து அதை சொல்றதுக்கு தயாராகி வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க வெளியே வந்து அதை சொல்லும் போது நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, அதாவது மருத்துவர்களோ இல்லை காவல் நிலையத்துலேயோ அந்த கேஸை எடுக்கலைன்ற அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ கேள்வி என்னன்னா, நாங்கள் வந்து சொல்றது சரியா இல்லை பழைய மாதிரி நாங்கள் திரும்ப வீட்டுக்குள்ளே போய் அழுவுறது சரியான்ற மாதிரி முடிஞ்சிருச்சு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம அம்மா நம்ம பாட்டி எல்லாம் கடந்து போன ரொம்ப சாதாரணமா எடுத்துட்டு வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு விட்டுட்டு போன விஷயங்களை பெண்கள் வந்து ரொம்ப அதிகமாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ ஆண்களுக்கு சரிக்கு நிகராக இருக்கக்கூடிய பெண்கள் இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு ரொம்ப கேவலமா நடத்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம ஒரு ஒருத்தரும் நினைச்சு வெட்கப்படணும் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அந்த கொல்கத்தால நடந்த வன்புணர்வு வீடியோவை வந்து பான் சைட்ல லட்சக்கணக்கான நபர்கள் வந்து போய் அந்த பெண்ணோட வீடியோ கிடைக்குமா அப்படின்னு தேடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேவலமான மனநிலையை நம்ம எப்படி அணுக முடியும்?
அது வந்து இது வந்து ஒரு செய்தி இல்லையா, நம்ம காதுக்கு வந்து ஒரு செய்தி, நிறைய பேர் அதை தேடி இருக்கலாம், அது உண்மையும் கூட. அது வந்து ரெண்டு விதமா தேடுறாங்க. ஒன்று வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமேன்ற கியூரியாசிட்டி, அதாவது வந்து ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒன்று மறைச்சு வச்சிங்கன்னா சரி அது என்னதான் இருக்குன்னு அதுக்குள்ள தெரிஞ்சுக்கணுன்ற கியூரியாசிட்டி. அதே அதே மனப்பான்மை ஒரு ஹியூமனுக்கு இருக்கிறது சாதாரணம். செகண்ட் வந்து இதை வந்து ஒரு டெக்னிக்கல் சைக்கலாஜிக்கல் டேர்ம்ல சொல்லணும்னா செக்ஷுவல் சாடிசம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பிடிஎஸ்எம் வீடியோஸ் பான் சைட்டில் தேடுறது, அதாவது வந்து ஒரு பெண்ணை கட்டி போட்டு செக்ஸ் வச்சுக்கிற இல்லை வந்து அடித்து செக்ஸ் வச்சுக்கிற வீடியோஸை பான் சைட்டில் நிறைய பேர் இன்றைக்கும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. கல்கட்டாவோட Rape கேஸு இப்போ வந்து கிரிமினல் சூடப்படுறவரோட ஃபோனில் இந்த வீடியோஸ்லாம் இருந்ததாக வெளியே செய்தி வந்தது. அவரு ஃபோனில் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய ஆண்களோட ஃபோனில் அது இருக்க தான் செய்யும். அதை அவங்க ரெகுலராக பார்க்க தான் செய்கிறாங்க. அது வந்து ஒரு செக்ஷுவல் டிசையர்னு சொல்லலாம். அது வந்து அவங்க வாழ்க்கையிலையோ என்னைக்காவது ஒரு நாள் இப்படி பண்ணிடணும் அப்படின்ற டிசையர். பட் ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய ஆண்கள் வந்து அதை யாருக்கிட்டையும் போய் காட்டுறது இல்லை இல்லையா. அதை வந்து தன் மனைவி கிட்ட கூட நிறைய பேர் காட்டுறது கிடையாது. ரொம்ப அமைதியான மனப்பான்மையில இருப்பாங்க. பட் இதெல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. ஸோ அந்த செக்ஷுவல் சாடிசம் அப்படின்றது எல்லா ஆண்களுக்குள்ளேயும் இருக்கு, சில பெண்களுக்குள்ளேயும் இருக்கு. தேடினதுல நிறைய பேர் பெண்களாக கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது, அதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னு நமக்கு தெரியாது. பெண்களுக்குள்ளேயும் இந்த இது இருக்கு. இது வந்து ஒரு ஹியூமனுக்கு இருக்கிற ஒரு ரொம்ப மைல்டான ஒரு பயாலஜிக்கல் இதுதான். ஸோ இப்போ வந்து அது வந்து தேடி இருக்கிறாங்க அப்படின்றதுல வந்து அந்த பெண் எவ்வளோ வலிய வலியும் வேதனையும் தாண்டி அது வந்து அது அந்த விஷயம் நடந்திருக்கும். அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம்னு கூட யோசிக்க முடியாத அளவுக்கு அது நடந்திருக்கு. அப்போ அதை வந்து பெண்கள் தேடுறது குறைவு, ஆண்கள் அதை தேடி இருக்காங்க, அவ்வளவுதான். இது ரெண்டு, ஒன்று வந்து கியூரியாசிட்டி, இன்னொன்று வந்து அந்த பிடிஎஸ்எம் வீடியோஸை தேடுறதன் வழியில இதுவும் தேடப்படுது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு டிசார்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இது எதிரில் இருக்க வேற ஒரு நபர்கள் மீது நடத்தப்படுது, வேற ஒரு எதிர்பாலினத்தின் மீது நடத்தப்படுது, இல்ல எதிரில் இருக்க ஒரு உயிர் மீது நடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லாம போற அளவுக்கு இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வுகள் நடக்கிறதையும், இந்த மாதிரி இந்த இந்த பாலியல் வன்புணர்வு ரீதியான விஷயங்கள் கொலையில போய் முடியறதையும் நம்ம எப்படி பாக்குறது?
இப்போ வந்து ஒரு ஒரு சாதாரணமான ஆண்களுக்கு செக்ஷுவல் நீட் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு, ஆண்களுக்கும் சமமா இருக்கு. அது வந்து இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் மேல் ஸ்ட்ரெயிட் ஃபீமேலுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் மேலே இருக்குது. ஒரு ஹோமோசெக்ஷுவல் கே ஆர் லெஸ்பியனுக்கு அவங்களோட பாலினத்து மேலேயே ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஸோ பட் ஆனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு செக்ஷுவல் நீட் வருது. அந்த பியூபர்ட்டின்ற ஏஜை ஹிட் பண்ணோடனே ninety to ninety five percent அவங்களுக்கு செக்ஷுவல் நீட் ஆரம்பிச்சிருது. பட் ஆனால் நீங்கள் திருமணம் செய்யறதுக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு இன்னைக்கு ஆண்களுக்கு வந்து ஒரு வீடு இருக்கணும், ஒரு கண்டிப்பாக ஒரு கார் இருக்கணும், சொந்தமாக வந்து என்னது ஒரு நிலமாச்சு இருந்துடணும், அப்புறம் தான் திருமணம் நடக்கும். அப்போ அது முப்பத்தி மூணு வயசுல நடக்குது. ஒரு பதினஞ்சு வயசுல இல்லை சில ஆண்கள்லாம் பன் பன்னெண்டு பதிமூணு வயசுலயே செக்ஷுவல் நீட்ஸ் வந்துருது. அப்போ முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அந்த ஆண் என்ன பண்றான்? தன்னோட செக்ஷுவல் தேவைகளுக்காக அந்த ஆண் என்ன பண்ண முடியும்? பெண்களே எடுத்துக்கோங்க, பன்னெண்டு பதிமூணு வயசு ஏஜ் அட்டன் பண்றாங்க, அப்பவே செக்ஷுவல் நீட்ஸ் வந்துருது. ஒரு ஆணை பார்த்தா ஈர்ப்பு இருக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசுல தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க? அப்போ செக்ஸ் வந்து இந்த உலகத்தில் எப்படி பார்க்கப்படுது? காதலை எப்படி பார்க்கிறோம்? தெய்வீக காதல், புனிதமான காதல், காதல் புனிதமானது. காதலுக்கு மெயின் அடிப்படையே காமம் தான். காமம் இல்லாம காதல் எங்கேயுமே கிடையாது. அப்ப வந்து அந்த காதலையே இன்னும் ஏத்துக்கிற மனப்பான்மை வரல நம்ம சொசைட்டிலனா, நான் எப்படி போய் காமம் தான் எனக்கு அங்க வேணும்ன்றதை நான் எப்படி சொல்ல முடியும்? அதை வந்து ஏத்துக்கிற பண மனப்பான்மையில நான் போய் எங்க அம்மா கிட்டயோ எங்க அப்பா கிட்டயோ புரிய வைக்க வேண்டாம். பட் நான் காதலிக்கிற ஒரு நபர்கிட்ட இல்ல எனக்கு காமம் இப்ப தேவைப்படுதுன்றத சொல்ற ஃப்ரீடம் கூட நம்ம சொசைட்டில இல்ல. அப்போ அதுதான் வந்து ரேப்கான ஃபர்ஸ்ட் இது. ஸோ செக்ஷுவல் நீட்ஸ் எங்கேயும் பூர்த்தி செய்யப்பட முடியல. செக்ஸ் மட்டும்தான் வேணுன்ற அடிப்படையில் அவனுக்கு எங்கேயுமே செக்ஸ் கிடைக்கல அப்படின்னா நிறைய பேர் ப்ராஸ்டியூட்ஸை தேடி போகிறாங்க. சரி, ப்ராஸ் ப்ராஸ்டியூஷன் இந்த இடத்துல லீகலா அப்படின்னா இந்தியாவில் இன்னும் நிறைய இடத்துல அது லீகல் கிடையாது. ப்ராஸ்டியூட்ஸ் ஒன்றும் நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து போய் அப்ரோச் பண்ண முடிகிற நிலமையிலையும் அவங்க இல்லை. இந்த ரேப்க்கு அப்புறம் ஒரு மும்பை ப்ராஸ்டியூட் நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு ஒரு மைக்கில் ஒரு பேட்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு தேவை இருக்குன்னா எங்ககிட்ட வாங்க, நாங்கள் இருக்கோம், அதுக்காக ஏன் பெண்களை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு அவங்க பேசியது வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சடனாக வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஃபீலிங் ஆகும்ல, அது மாதிரி ஆயிடுச்சு. பட் அதுதான் உண்மை. அவங்க கிட்ட போகிறவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கா? இப்போ தமிழ்நாட்டில் வந்து நான் ஒரு ப்ராஸ்டியூட்டை போகிறேன்ற ஃப்ரீடம் இருக்கா? அது வெளியே தெரிஞ்சால் என்னவா பார்க்கப்படுது அப்படின்னு இதுல நிறைய கேள்விகள்லேருந்து Rape அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒருத்தர்கிட்ட வந்து செக்ஸ் செக்ஸை அடிப்படையாக அடித்து பிடுங்கிக்கிறேன், அது வந்து ஒரு மிருகத்தன்மை. ஒரு மிருகம் என்ன பண்ணும்? போய் போய் ஒரு ஒரு நாய் இன்னொரு நாய்க்கிட்ட நான் உங்ககிட்ட செக்ஸ் வச்சுக்குவான்னு கேட்கறது கிடையாதுல்ல, அது போய் வச்சுக்குது, அவ்வளோதான். இது நாயின் அனிமல்ஸ் கேட்டகரியில் பார்க்கக்கூடியது ஃபர்ஸ்ட். செகண்ட், அதெல்லாம் பயத்துக்கு அப்புறம் வருது. நீங்கள் Rape பண்ணிட்டீங்க, அந்த பெண் வெளியே போயிட்டா என்ன ஆகும்? வெளியே போய் சொல்லிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால கொலை செஞ்சிருவோம். தேர்டு, சரி பண்ணாதான் பண்ணிட்டோம், டார்ச்சர் பண்ணி பண்ணி பார்ப்போம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது தேர்டு. ஃபோர்த் வந்து நெற்றி கண்ணுன்ற படத்தில் அந்த வில்லனுக்கு வந்து ஒரு பெயின் இருந்தால் தான் அவங்களோட செக்ஸ் வச்சுக்கிற எரெக்ஷனே வரும். அப்போது அது வந்து ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ. ஸோ இன்னொருத்தவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல தான் உங்களால் செக்ஸ் வச்சுக்க முடியுன்றது சைக்கலாஜிக்கல் இஷ்யூ. இதன் அடிப்படையில தான் Rape நடக்குது. Rape வந்து ஏன் கொலையாவோ இல்லை அந்த பணத்தை எரிக்கிறதாவோ அந்த பெண்ணை எரிக்கிறதாவோ ஏன் போகுது அப்படின்னா, நான் மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு ஹியூமன் பயத்தோட டெண்டன்சினால போகுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நம்ம காதல் அப்படிங்கிற விஷயத்தையே வெளியிலயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ சொல்ல முடியாத, இல்ல அதை ஏத்துக்க முடியாத மனப்பக்குவம் இல்லாத ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஆண்களுக்கும் இந்த நிலைமை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல பெண்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயமும் காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த வெளியில சொல்றதும் எனக்கு ஒரு காம தேவைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தன்னோட பார்ட்னர் கிட்ட வந்து வெளிப்படையா சொல்லக்கூட முடியாத ஒரு சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய உண்மை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா, இப்போ எல்லா காதல்லையும் ஏதோ ஒரு காம தேவை இருந்தது. அப்போ வந்து அதையும் கா காமத்தையும் காதலையும் பிரிச்சு வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கு அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். அப்போ அவங்களுக்கு செக்ஷுவல் நீட் வந்து ரொம்ப ஏர்லி ஏஜ்ல ஆரம்பிக்குது. அப்போ அந்த ஏஜ் ஆரம்பிக்கும் போது ஸ்கூல், இன்னைக்கே நம்ம ஒரு ஸ்கூல் பையன் வந்து லவ் பண்றான் நம்ம கிட்ட வந்து சொன்னா நம்மளோட நிலைமை இது ஸ்கூல்லயே லவ்வா அப்படின்னு தானே இருக்கும். ஸோ ஆனால் வந்து அவங்களோட தேவை அங்கிருந்து தொடங்குது இல்லையா? அதை வந்து அப்போ அது வந்து அதுக்கான எஜுகேஷன் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்றதுக்கான அடிப்படைகள்ல இருந்து நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு.
கரெக்டு தான், நீங்க சொன்னது ரொம்ப சரி. உண்மையே சொல்லணும்னா இங்க நான் வந்து ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஒரு லைஃப் பார்ட்னரை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம அவங்களோட பழகி பார்த்தா தான் நமக்கு தெரியும், நமக்கு அவங்க வந்து சரியான ஒரு இணையரா இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இங்க இருக்கக்கூடிய சமூகம் நம்ம காதலிக்கிறதுக்கே முதல்ல அலோவ் பண்றது கிடையாது. அதுல எங்கிருந்து நம்ம பழகி பாக்குறது, அவங்க நமக்கு செட் ஆகுவாங்களான்னு தெரியறதில்ல. அதுலயும் மிக முக்கியமா என்ன சொல்லணும் அப்படின்னா, காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே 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 அடைச்சி வச்சிடுறாங்க. அப்படி இல்லையா அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி வேற யாருக்காவது திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால இங்க நிறைய பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது மட்டும் இல்லாம இங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு கிடைக்காமலே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பாலியல் வன்புணர்வுகள் அதிகமா நடக்கிறதுக்கும் கொலைகள் அதிகமா நடக்கிறதுக்கும் பெண்கள் தான் காரணம். அவங்க அவங்களோட கிளிவேஜை காட்டிட்டு ட்ரெஸ் போடுறதுனாலயும் அவங்களோட இடுப்பை காட்டிட்டு ட்ரெஸ் போடுறதுனாலையும் தான் எங்க நாங்க வந்து தூண்டப்படுறோம். அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் கொடுக்கறதுக்கு காரணமே பெண்கள் தான் அப்படின்னு சொல்லி விக்டிம் பிளேமிங் தான் அதிகமா நடக்குது. இதை நாம் நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
விக்டிம் பிளேமிங் நீங்க பண்ணி இன்னும் எவ்வளவு வருஷத்துக்கு பண்ணுவீங்க? குழந்தை டைப்பர் போட்டதுல இருந்து வாய்ஸ் பல்லு செட் வச்சிருந்த பாட்டி வரைக்கும் Rape கேசஸ் நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் எங்க எந்த பர்தா போட்டிருந்த முஸ்லிம்ல இருந்து நம்ம சாரி கட்டியிருந்த ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்ல இருக்கிறவங்கள இருந்து அழகா சுடிதார் போட்டு ஷால் போட்டு ஷாலை நீங்க சொன்ன மாதிரி பின் பண்ணியிருந்த Rape கேசஸையும் நாங்க பார்த்துட்டோம். இதுக்கு மேல நீங்க வந்து இல்ல எங்கேயுமே நீங்க விக்டிமை பிளேமே பண்ண முடியாது. பெண்களோட தொழிலை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப Rape பண்ணப்பட்டது ஒரு டாக்டர். நீங்க தான் சொல்றீங்க டாக்டர் தெய்வமா பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் மனுஷங்களா பாருங்க, அதுக்கப்புறம் தெய்வமா பாக்கலாம். மனுஷனாவே நீங்களா பாக்குறது இல்லைன்ற மாதிரி இப்போ வந்து அது அது வந்து ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்போ இப்போ உடனே அந்த kolkataRapeCaseல உடனே வந்த இது என்னன்னா, ஏன் அவங்க வந்து தனியா தனியா நைட் நேரத்துல ஏன் தனியா போய் படுத்திருக்கணும்? டயர்டா இருக்கு தூங்கணும் அப்படின்னா வேற என்ன பண்ண முடியும்? ஒரு ஆணோட போய் படுத்திருந்தாங்கன்னா நீங்க விட்டுருவீங்களா? இல்ல என் துணைக்காக ஒரு ஆண் பக்கத்துல படுத்திருக்காரு, அவருக்கும் எனக்கும் ஒண்ணுமே இல்லை, நாங்க ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ் தான், பட் ஆனா எனக்கு துணைக்காக அவர் பக்கத்துல படுத்திருக்காரு அப்படின்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
ஐயோ, அதெல்லாம் எப்படி ஒத்துக்க முடியும்?
இதையும் ஒத்துக்க மாட்டேன்றீங்க, தனியா படுத்தா Rape பண்ணுவான்றீங்க, அப்புறம் என்னதாங்க பண்ணுன்றீங்கன்ற மாதிரி இதுக்குமே வழி இல்லை. கராத்தே கத்துக்கோ, கும்ஃபு கத்துக்கோ, சிலம்பம் கத்துக்கோ, ஒருத்தன் வந்து அடிக்க வந்தானா என்னது பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்க, என்னென்னமோ புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அலாம் இது வச்சுக்கோங்க அது வச்சுக்கோங்க எல்லாம் சொல்றீங்க. எத்தனை பேர் ஆண்கள் கிட்ட நீ ஏன்டா போறாங்க, உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கல. எனக்கு என் வீட்டுல நான் வந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் என்னோட கர்ஃபியூ டைம், நைட் கர்ஃபியூ டைம்ன்றது ஆறு மணி. ஆறு மணிக்கு மேல நான் எங்கேயுமே போகக்கூடாது. எத்தனை பேர் வீட்டுல ஆண்களுக்கு அது இருக்கு? ஆண் ஆறு மணிக்கு வீட்டுல இருக்கணும்ப்பா. கல்யாணம் ஆன ஆணோ கல்யாணம் ஆகாத ஆணோ வயசான தாத்தாவோ சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிற பையனோ ஆறு மணிக்கு நீ வீட்டுல இருக்கணும் அப்படின்ற கண்டிஷன் எத்தனை வீட்டுல பெண்கள் தன் பையனுங்களுக்கு போடுறீங்க, பொண்ணுங்க மட்டும் போடுறீங்களா? அப்பவே பையனுக்கு போட்டிருந்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல வெளில போறதுக்கு அவன் பயந்துருப்பான்ல, நாங்க சுதந்திரமா இருந்திருப்போம்ல அப்படின்றதான் கேள்வி. ஸோ இங்க வந்து விக்டிம் பிளேமிங்கிறது உடனே ஸ்டாப் பண்ணணும். அது யாரா இருந்தாலும் விக்டிம் பிளேமிங் பண்றது ஆண்கள் மட்டும்தான் பொண்ணுங்களை பிளேம் பண்றாங்களா தப்பு கணக்கே போட்டுறாதீங்க. நிறைய பெண்கள் இன்னும் பெண்களை பிளேம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நம்ம இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுப்போம். இணைந்திருங்கள். மாற்றம் சமூக மாற்றத்திற்கானது.